ஹாய் மக்களே, இன்னும் நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வள்ளியம்மபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இயற்கை விவசாயி செந்தில்குமார் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி பண்ணுறாங்க, என்ன மாதிரி அவங்க இது பண்ணுறாங்கன்னு உள்ளதை நம்ம போய் வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
KingAndJackVloggers நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் வந்து செந்தில்குமார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகில் முதலூருங்கிற ஒரு ஊர் இருக்குது. அது பக்கத்தில் வள்ளியம்மாள்புரம் என்கிற ஒரு சிறிய கிராமத்தில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 வருஷமாக முருங்கையை வந்து இயற்கை விவசாயமாக பண்ணிகிட்ருக்கோம் பார்த்துருங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் ஃபேமிலி வந்து பிஸ்னஸ் ஃபேமிலி. திருச்சியில் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தோம், அப்பள கம்பெனி அதெல்லாம். ஒரு 2015 டிசம்பரில் வந்து ஈசா யோகா மூலியமாக வந்து பல்லடத்தில் வந்து இயற்கை விவசாயம் கிளாஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஈசா யோகா மெடிடேட்டர் பார்த்துருங்க. அவர் சத்குரு பால் இருக்கப்பட்டு இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினச்சி அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு சுபாஷ் பாலேக்கரோட கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு இந்த முறைப்படி கற்றுக்கிட்டு இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் பார்த்துருங்க. அப்போ இந்த விவசாயத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 2 நாட்டு மாடு வாங்கிட்டு அதன் மூலியமாக நம்ம உரம் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு தற்சார்பு வாழ்க்கைங்கிறதுனால ஒரு கொஞ்சம் காசு கொடுத்து கூட நம்ம வந்து கெமிக்கல் எதுவும் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக நாட்டு மாட்டு மூலியமாக வர்ற சாணம், கோமியம் இதில் வச்சே நம்ம வந்து எல்லா மரத்துக்களும் தேவையான உரங்கள் எல்லாமே பயன்படுத்திக்குவோம். பூச்சி வெரைட்டின்னு பார்க்கும்போது நம்ம தோட்டத்தில் இருக்க இலதலைகளை வச்சு பூச்சி வெரைட்டி 10 இலை கஷாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 வகையான இலைகளை வச்சு நம்ம வந்து எல்லா மரத்துக்கும் மருந்து தெளிக்கிறதுக்கு பூச்சி வெரைட்டி அடிக்கிறதுக்கு ஒரு 15 நாள் அந்த ஒரு ரொட்டேஷனில் பூச்சி வெரைட்டிக்காக அதை பயன்படுத்திக்குவோம் பாருங்க. இதனால் என்ன பயன் பார்த்திங்கன்னா தாய்மண் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க பார்த்துருங்க. நம்ம மண்ணு தான் வந்து நம்ம உடல் சார்ந்து எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ கெமிக்கல் போடுறதுனால அந்த மண் எல்லாம் கெட்டு போயிடும் பார்த்துருங்க. அந்த கெட்டு போன மண்லேருந்து வர்ற பொருள் எதை சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு டிசீஸ் எல்லாம் வந்துடும் பார்த்துருங்க. இந்த தாய் மண் நம்ம இயற்கை உரம் போடுற மண்ணில் வந்து வர்ற எந்த பொருளுமே வந்து நம்ம உடம்புக்கு டிசீஸ் கொடுக்காதுங்கிறதுனால நம்ம இந்த இயற்கை விவசாயத்து மேலே ரொம்ப ஆர்வமாக வந்தோம் பார்த்துருங்க.
நல்ல பெரிய காயாக வரும் போல இருக்கு.
இப்போ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 900 முருங்கை இருக்குது, ஒரு 250 மாமரம், சும்மா ஒரு 20 மரம் கொய்யா மரம் இருக்குது. கார்த்திகை லாஸ்ட்டில் மார்கழியில் இந்த மரத்தை எல்லாமே கவாத் பண்ணிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தழுத்து வர்றதுக்கு ஏப்ரல் மேலேருந்து அப்படியே சீசன் ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷத்துக்கு 2 சீசனில் 3 சீசன் அந்த மாதிரி வந்துடும். மழை காலங்கள் வரும்போது இது வந்து நம்மளுக்கு முருங்கை வந்து அதுக்கப்புறம் வராது பார்த்துருங்க. ஒரு இந்த இதில் பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் தான் முருங்கை விவசாயம் வந்து வரும் பார்த்துங்க, நம்ம கிளைமேட்டுக்கு பார்த்துருங்க.
மார்க்கெட்டிங்னு பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து நம்மளுக்கு தனி ப்ரைஸ் அப்படியா அப்படி கிடையாது. ஏன்னா வந்து ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா அது ஜாஸ்தி, ஒரு நாளைக்கு ஒரு 400 கிலோ 500 கிலோன்னு வரும்போது நம்ம இதை தனியாக போய் மார்க்கெட்டிங் பண்ணுறதுலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் அனுப்புகிற மாதிரி தான் அனுப்புகிறோம் பார்த்துருங்க. அதுக்கு தனி ப்ரைஸாக அப்படின்னு நம்ம இது வரைக்கும் அப்படி பண்ணது கிடையாது. என்ன ஒன்றுனா காய்கறி ஒரு ஏக்கர் பண்ணியிருந்தோம். அந்த காய்கறி வந்து என்கிட்ட வந்து ஒரு 2021 மைசூரில் போய் ஒரு இதில் போய் நானே ஃப்ரெண்டு பார்த்துட்டு வந்தோம். அதில் வந்து ஒரு ஏக்கர் காய்கறியில் வந்து ஒரு 10-11 வகையான காய்கறி போட்டிருந்தேன். அதை வந்து நாங்கள் வந்து டெய்லி ஒரு 40 கிலோ 50 கிலோ வரும். அதை என்கிட்ட வேலை செய்கிற ஆட்களே 2 பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மள்ட்டே வந்து 1/4 கிலோ அரை கிலோ போட்டு நம்ம சின்ன கிராமத்தில் மொத்தமே ஒரு 50லேருந்து 60 வீடு தான் இருக்குது. அதில் ஒரு 40 வீட்டில் தான் ஆட்களே இருப்பாங்க. அங்கே போய் கிலோ 1/4 கிலோ 10 ரூபா, அரை கிலோ 20 ரூபான்னு விற்றுட்டு வந்துடுவாங்க. ஆவரேஜ் எனக்கு கிலோவுக்கு வந்து 40 ரூபா கிடச்சிரும் பார்த்துருங்க. அந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு வந்திருந்தாங்க பார்த்துருங்க. காய்கறி அந்த மாதிரி பண்ணும்போது இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் உப்பானதுனால அந்த காய்கறி வந்து இப்போ எங்களால் பண்ண முடியாமல் இருக்கும். இல்லை, நான் வந்து ஏற்கனவே சோலார் தான் எடுத்தேன். இதுவே நம்மளுக்கு நல்லா இருக்கனால அது இபி வந்து தேவையில்லைன்ட்டு அதை ட்ரை பண்ணவே இல்லை பார்த்துருங்க. சூரியன் இருந்தால் ஓடுது, சாயந்தரம் ஆனால் ஓடலை. இது எனக்கு இந்த தண்ணியை போதுமானது. என்னால் கவர்மெண்ட்டுக்கு 10 பைசா லாஸும் கிடையாது. அதனால் இதுவே போதும் அப்படிங்கிறதுனால இதுலேயே நாங்கள் இருக்கிறோம். கிளைமேட் சேஞ்சால் என்ன ஆகுதுன்னா, காய் பறிப்பு வரும்போது என்டையர் ஏரியா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் காய் வரும் பார்த்துருங்க. அப்படி வரும்போது திடீர்னு விலைவாசி லக்கு இருந்தால் உண்டு, இல்லைன்னா திடீர்னு 3 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி விலையிலையும் மாட்டிக்குவோம் பார்த்துருங்க. இந்த கிளைமேட் சேஞ்சால் தான். ஏன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மார்கழி தை அந்த மாதிரி மாசி வரைக்கும் தான் பனி சீசன் இருக்கும். இப்போ அப்படிலாம் இல்லை, எந்த மாதம் ஆனாலும் பனி இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்துருங்க. அதனால் அது வந்து கரெக்டாக நம்மளால் இப்போ கிளைமேட் சேஞ்சால் கரெக்டாக அந்த மார்க்கெட் விளைச்சல்லாம் கணிக்கவும் முடியல பார்த்துருங்க. மண்ணில் வந்து கார்பன் தன்மை இல்லை. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய காடுகள் இருந்துச்சு, இப்போ நகரமயமாகிட்டு இருக்குது. இப்போ இது சார்ந்து என்னென்னு பண்ணோம்னா, இப்போ உலக நாடுகளே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உலக தலைவர்கள் எல்லாமே நிறைய மரம் வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு 10 வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஆளுக்கு ஒரு 4 மரமோ 5 மரமோ அதே மாதிரி இருக்கிற உலக மக்கள் எல்லாமே அந்த மாதிரி மரம் சார்ந்து நிறைய பண்ணிட்டோம்னா இந்த பருவநிலை மாற்றத்துக்கான ஒரு வழி தீர்வு இருக்குது பார்த்துருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அடுத்து ஒரு 30லேருந்து 40 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேஷன் வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போகும். ஏன்னா இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு 47 வயசு ஆகுது. நான் திருச்சியில் இருந்தேன். வருஷத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு 10-11 மாதம் நான் ஆற்றுல குளிச்ச ஆட்கள் நாங்கள்லாம் பார்த்துருங்க. இன்றைக்கி அந்த ஆற்றுல எங்கேயுமே தண்ணி கிடையாது. இப்போ நம்ம ஊர்லேயே எடுத்துட்டிங்கன்னா நிறைய ஆற்றுல எங்கேயுமே தண்ணி கிடையாது. அதே மாதிரி மழை பெய்கிறதும் வந்து முன்னாடி வந்து வருஷத்தில் ஒரு புரட்டாசி ஐப்பசி கார்த்திகைனா ஒரு 60 நாள் மழை சீசன் இருக்கும். அந்த மழை பெய்யும் போதும் பார்த்திங்கன்னா அதிகப்படியான மழைன்னா ஒரு 4 சென்டிமீட்ரு 3 சென்டிமீட்ரு அப்படி தான் ஆக்சுவலாக பெய்யும். அந்த வருஷத்துக்கு தேவையான 45 சென்டிமீட்டரையும் ஒரு 20 நாள் 30 நாளில் பிரித்து பெய்யும். இப்போ இங்கே வருது, இப்போ பெய்கிற மழைலாம் எப்படி இருக்குன்னா, இப்போ போன வருஷம் டிசம்பர் 17ஆம் தேதி இப்போ நம்ம தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி தென்காசி இங்கே எல்லாமே ஒரே ஒரு மழை, பெரிய மழை வந்துச்சு. 45 சென்டிமீட்டர் மழை, சரியா? அது வந்து மார்கழி மாதம் 1ஆம் தேதி வந்துச்சு. கிழக்க இருக்கிற நம்ம குலசேகரப்பட்டினம் திருச்செந்தூர் கடல்லேருந்து மேற்க இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் ஈவனாக பெஞ்சிருச்சு. ஈவனாக பெஞ்சதுனால 45 சென்டிமீட்டர் மழை. இப்போ நாங்கள் இருக்கிற ஊர் சாத்தான்குளம் வரைக்கும் கிட்டத்தட்ட செம்மண் சார்ந்த பூமிங்கிறதுனால எவ்வளோ மழை பெஞ்சாலும் பூமி உள்ளே இழுத்துக்கிறோம். அதற்கு மேலே உள்ளது எல்லாமே கரிசல் காடு அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த தண்ணி எல்லாமே வந்து வெள்ளமாக வந்துருச்சு பார்த்துருங்க. அப்போ என்ன ஆகுது, ஒரு வருஷம் வந்து வெள்ளமும் வருது, அடுத்த 3 மாதத்தில் வறட்சியும் ஆகி போயிடுது. அப்போ முன்னாடி பெய்கிற மழை என்ன ஆகுனா பூமிக்குள்ளே போய் பூமிக்கு கீழே நீரோட மாதிரி ஓடி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும். இப்போ மழை பெய்யுது, ஒரு நாள் 2 நாளில் 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர் பெஞ்சு ஒரே நாளில் அது கடல் அடுத்த 2 நாளில் கடலுக்கு அது பாட்டு பெய்யுது பார்த்துருங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரே இடத்துல மழையும் பெய்யுது, வறட்சியும் வந்துடுது. இந்த இது எல்லாமே மாறணும்னா நம்ம மக்கள் எல்லாமே முன்னெடுத்து நம்ம நிறைய மரங்கள் வளர்க்கணும் பார்த்துங்க. அப்படி வளர்த்தால் மட்டும்தான் இது மாறுபடும் ஒழிய, இல்லைன்னா வந்து இதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது பார்த்துருங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிறாங்கன்னா முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சிட்டியே இருந்துச்சுன்னா, ஒரு டவுனே இருந்துச்சுன்னா மிஞ்சி போனால் ஒரு 10 பேர் வீட்டில் தான் கார் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு 2 மோட்டார் சைக்கிள் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் இயற்கை சார்ந்து பார்த்தோன்னா ஒரு பக்கத்து எல்லாமே அழிச்சிக்கிட்டே வரோம். இது கவனமும் யாருக்கும் இல்லை. உரம் இந்த மாதிரி நம்ம கை வச்சுட்டாலே போதும், கையில் ஸ்டாக் இருந்தாலே போதும் பார்த்துருங்க. இந்த பூச்சி மருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வகையான இலைகள் இருக்குது பார்த்துருங்க. வேம்பு, புங்க மரம், முருங்கை, மா இலை, கொய்யா இலை, இந்த மாதிரி ஒரு 10 வகையான இலைகள் இருக்குது. அப்புறம் மஞ்சத்தூள், புகையிலை, அந்த மாதிரி ஒரு 4-5 ஐட்டம் போட்டு ஒரு 30 நாள் ரெடி பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் இருக்க வச்சு ஒரு 200 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 6 லிட்டர் ரேஷியோவில் வந்து நம்ம பூச்சி விரட்டியாக நம்ம பயன்படுத்தினா போதும். அதே மாதிரி ஜீவாமிர்தம்னு ஒன்று ரெடி பண்ணுவோம். ஒரு 200 லிட்டர் தண்ணிக்கு 10 கிலோ சாணம், ஒரு 10 லிட்டரு கோமியம், 1 கிலோ நாட்டு சக்கரை, 1 கிலோ வந்து நம்ம பயிர் மாவுன்னு சொல்லுவாங்க, உளுந்த மாவு, கடலை மாவு, பாசிப்பயிர் மாவு, இந்த மாதிரி மாவு. நம்ம மண் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி மண், இதை ஒரு 2 நாள் கலக்கி விட்டுட்டு ஒரு 3வது நாள்லேருந்து ஒரு 15ஆம் நாள் வரைக்கும் வச்சு நம்ம வந்து உரமாக வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் எடுத்து ஊற்றிடலாம் பார்த்துருங்க. இதுதான் நம்ம மரத்துக்கு கொடுக்குற உரங்கள் பார்த்துருங்க. இந்த இடம் வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் இருக்குன்னா அப்போ சும்மா காடு மாதிரி கிடந்துச்சு. இன்ன வரைக்கும் என் பூமியில் வந்து ஒரு பிட்டு கூட நான் வந்து ஒரு துளி கூட கெமிக்கல் போடாமல் இருக்கிறேங்கிற ஒரு மன நிறைவு இருக்குது. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன தான் வெல்த்தை கொடுத்தாலும் ஹெல்த்தை கொடுக்க முடியாது. பணம் எல்லாமே பார்த்துடலாம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தை கொடுக்கணும்னா அந்த பூமி நல்லா இருக்கணும் பார்த்துருங்க. இந்த மண்ணை யார் பாதுகாக்கிறாங்களோ அடுத்த ஜென்ரேஷன் அவங்க தான் அதை பாதுகாக்க முடியும் பார்த்துருங்க. ரெண்டாவது, நம்மளால் முடிஞ்சு என்கிட்ட வர்ற எந்த ஒரு பொருளுமே வெளியே போகும்போது அது சாப்பிட்றவங்களுக்கு எந்த நஞ்சும் இருக்காதுங்கிற ஒரு பெரிய மன திருப்தி இருக்குது. இதுவே எங்களுக்கு போதும் பார்த்துருங்க. எனக்கு தேவையான வருமானம் ஒரு வருஷம் கூட இருக்கும், ஒரு வருஷம் கம்மியாக இருக்கும். அந்த சப்ஜெக்டில் நான் போகவே மாட்டேன் பார்த்துருங்க. நம்மளால் முடிஞ்சது 4 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்மளாட்ட இருந்து வெளியே போகிற பொருள் எல்லாமே இயற்கை சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருப்போம் பார்த்துருங்க.
நிறைய பேர் எங்களை மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு வந்தாங்கன்னா இந்த மண்ணை காப்பாற்றலாம். மண்ணை காப்பாற்றினா தான் மண்ணுக்கு மேலே இருக்க எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். இது ஆக்சுவலாக இப்போ நீங்கள் நம்ம நிற்கிறோம், பிறக்கும் போது இக்கணும்னு வந்திருப்போம், இன்றைக்கி இவ்வளோ பெருசாக வந்துட்டோம். ஆக்சுவலாக இது எல்லாமே நம்ம மண்ணு தான் பார்த்துங்க. மண் சார்ந்து எல்லாம் சாப்பிட்டது தான். வளர்ந்தோன்னா அன்றைக்கி 3 கிலோ பிறந்தோம்னா இன்றைக்கி நான் 60 கிலோ இருக்கிறோம்னா எல்லாமே மண் சார்ந்தது. இந்த மண்ணை நம்ம பாதுகாப்பாக வச்சால் மட்டும்தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும். அதனால் மண்ணை வந்து நல்லா வச்சுக்கணுங்கிற மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துக்கணும்.